குளிரெடுக்குதே யம்மம்மா யம்மம்மா மழையும் கொட்டுதே தரமா தரமா. கார்த்திகை மாதம் பாதியிலே குளிரும் மழையும் சேர்ந்திருக்க குளிருக்கு இதமாய் நெருப்பை மூட்டி குளிர்காய மனம் நினைக்கிறதே. குளிரெடுக்குதே யம்மம்மா யம்மம்மா. குளிருக்கு இதமாய் டீ அருந்த என் மனம் நினைக்கிறதே. குளிரெடுக்குதே யம்மம்மா யம்மம்மா. பற்கள் டைப் அடிக்குதே தானா தானா. குளிரெடுக்குதே எப்பப்பா எப்பப்பா. மழையும் கொட்டுதே தரமா தரமா. கார்த்திகை மாதம் போனாக்கா கடுமழை இல்லைங்களே. கார்த்திகை மாதம் போனாக்கா கடுமழை இல்லைங்களே. மார்கழி மாதம் வந்தாக்கா மரம் நடுங்கும் குளிர் வருமே. குளிரால் உடல் நடுங்கிடுமே. வேலையில் தொய்வும் ஏற்படுமே. குளிரெடுக்குதே எப்பப்பா எப்பப்பா. குளிரெடுக்குதே எப்பப்பா எப்பப்பா.